உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 26ஆம் தேதி மாலை 4:28 ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் 12 ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மிதுன ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார் குருனுடைய நட்சத்திர காலிலே. செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6 குடையவன் மற்றும் லாபஸ்தானாதிபதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் ராசிநாதன் இதுக்கு முன்னால் வக்கரகதியிலே இருந்து 10ஆம் இடமான சொல்லிச்சானத்திலே இருந்து வந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி உங்களுக்கு இப்பொழுது நல்ல நிலையிலே இருக்கின்றார். சனி பகவானோடு சேர்ந்து இப்பொழுது அமர்ந்து உங்களுக்கு ஒரு மன வலிமையோடு இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சனி பகவான் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற சனியோடு உங்கள் ராசிநாதனும் இணைந்து விட்டார். அதனால் நிச்சயமாக இந்த மாதம் என்பது உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடிய மாதமாக இருக்கப் போகிறது. காரணம், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே இருந்து வந்த கேது பகவான் வருகின்ற 26ஆம் தேதி மதியம் 4:28 உங்களுக்கு பயிற்சியாகி மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு பல மாறுதல்கள், மாற்றங்கள் கண்டிப்பாக வரப்போகிறது. காரணம், உங்கள் தொழிற்சானத்தில் ராகு அமர்ந்திருந்தார். தொழிற்சானத்தில் ராகு அமர்ந்து விட்டாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள், தொல்லைகள், எதிரிகள் மூலியமாக பல இடர்கள், இப்படி தடைகள், இப்படி பல வகையிலே நீங்கள் பல வேதனைகளை அனுபவித்திருக்கலாம். பதாக்குறைக்கு கொஞ்சம் உங்களுக்கு 12 குறைவு சுக்கிரன் விரயஸ்தானாதிபதியும் தொழிற்சானத்திலே அமர்ந்திருக்கின்றார். உச்சபலம் அடைந்து வக்கரகதியிலே இருக்கிறார். இப்படி தொழில் ரீதியாக இந்த மிதுனராசியை சேர்ந்தவர்கள் நிறைய பாதிப்புகளை நீங்கள் கண்டிப்பாக அடைந்திருப்பீர்கள். நிறைய பேர் பிறந்த இடத்தை விட்டு வெளியூருக்கு போயிருப்பீங்க கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக. அதே போல் தாய் வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கைவிட்டு போயிருக்கலாம். நீங்கள் சம்பாதித்து வைத்த சொத்துக்கள் கூட பலருக்கு இந்த ஏற்கனவே ராகுகேது பயிற்சி வந்ததுக்கு பின்னாடி நிறைய அழிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தோடு அவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகிறது. இந்த ராகு கேது பயிற்சி என்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறப்போகிறது. கண்டிப்பாக உங்களுடைய உடல் உழைப்பின் மூலியமாக நீங்கள் சாதித்து சம்பாதித்த பெயர், புகழ், வருமானங்கள் அனைத்திற்குமே இப்போ ஒரு பங்கம் ஏற்பட்டிருக்கும். கடந்த 1.5 ஆண்டுகளாக அந்த ராகு கேதுவால் நடந்த பலன்கள் இது. ஆனால் இவை அனைத்தும் இப்பொழுது சரியாக போகின்றது. இதுவே இந்த மாதத்திலே நீங்கள் பெறப்போகின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அது போக உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அடுத்தடுத்து உங்களுக்கு பல நல்ல செய்திகள் வரப்போகின்றது. நல்ல காரியங்களும் நடக்கப் போகின்றது. தந்தையாரோடு இருந்த பிரச்சனைகள், தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்தால் அவை அனைத்தும் இந்த மாதம் தீரப்போகின்றது. உங்கள் பெற்றோர், உங்கள் தந்தையாரிடத்திலே சென்று நீங்கள் பெற வேண்டிய ஒரு பணமோ பொருளோ அல்லது சொத்துக்களோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் தாய் தந்தையர் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கின்றது இந்த மாதம் முழுவதுமே. நீங்கள் திருமணமாகி உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் சரி, குழந்தைகளும் பெரியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெற்றோர்கள் இதுவரை இருக்கின்றார்கள் என்றால், நீங்கள் பிரிந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர போகிறீங்க. ஒன்றா சேர்றது மட்டும் இல்லை, அந்த பெற்றோர்கிட்ட இருந்து சொத்துக்கள் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை முழுமையாக பெற போகிறீங்க. அவங்க ஆசீர்வாதத்தோடு பெற போகிறீங்க. உங்கள் குலம் தலைக்க அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகளை தரப்போகின்றார்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். மிதுனராசிக்காரங்களும் நிறைய சோதனைகள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக பல வெறுப்பான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். குடும்பத்திலே வெளியிலையும் சொல்ல முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள், சண்டை வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த விஷயத்தை வெளியே சொன்னால் அசிங்கம். நீங்கள் எதையுமே நீங்கள் சொல்லாமல் கூட நீங்கள் இருந்திருக்கலாம். இது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு முடிவு காலம் வரப்போகின்றது. உங்களை இல்லற துணை, கணவன் அல்லது மனைவி உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது மாறி உங்களை பற்றி புரிந்து கொண்டு உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நிலைக்கு மாறப்போகின்றார்கள். அது இந்த மாத இறுதிக்கு மேலே அது நடக்க இருக்கிறது. குறிப்பாக மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே முழுமையாக அது சாத்தியமாகும். அதற்கு முன்னதாக இப்போ இருந்து படிப்படியாக மாறிடும். படிப்படியாக இந்த மாதத்துல எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். சூழ்நிலைகள் நீங்கள் முன்னாடி நினைச்ச மாதிரி இருக்காது. முன்னாடியெல்லாம் எது சொன்னாலும் எதிர்த்து பேசுவாங்க, தேவையில்லை, நீங்கள் ஒரு சொத்தை வாங்கணும்னு நினச்சா கூட இது தேவையில்லை, அது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு. ஆனால் அதை வாங்கினா எவ்வளோ நன்மை இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதை ஒரு துச்சமாக நினைப்பாங்க, ஒரு தூசி மாதிரி நினைப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாம் மாறி அதனுடைய உண்மையான தன்மை என்ன, அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்கள்கிட்ட வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க மாறிக்கிட்டே வருவாங்க. அப்போ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா அது நம்ம இப்படி இருந்து இப்படி மாறிட்டு வரோம். அதனால் நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது என்பதை மட்டும் உறுதியாக நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் மூலியமாக பல இழப்புகள், பல எதிர்ப்புகள், பல விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஒரு விரோதமான செயல்களையும் செய்திருப்பார்கள். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை ஒரு தடையாக நின்றிருக்கலாம், அல்லது உங்களுக்கு செய்யக்கூடாத விரோதமான காரியங்களை உங்களுக்கு செய்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு இருந்திருக்கின்ற நேரத்திலே இவர்கள் எல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக நட்பாக மீண்டும் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். அதனால் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஒரு கைத்தட்டினால் ஓசை கிடையாது. நம்மை சுற்றி இருக்கின்ற நட்புகள் நமக்கு பலமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையிலும் கொஞ்சம் முன்னேற முடியும். எப்பொழுதுமே நாம் மற்றவர்களை சார்ந்துதான் அந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளியிலே சென்று ஒரு வேலை செய்தாலும் அவர்கள் கொடுக்கின்ற பணத்தை கொண்டு வந்து தான் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பிறர் நம்மை எப்படி வழிநடத்தினார்கள் என்பதை கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலை. அவை அனைத்தும் இனிமேல் மாறி நீங்கள் மிக மிக சந்தோஷமான ஒரு சூழ்நிலையிலே நட்பு வட்டாரம் முழுவதும் நீங்கள் பயணிக்கப் போகின்றீர்கள். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு எல்லாம் மரியாதை செய்யப் போகின்றார்கள். அவர்கள் மூலியமாக வந்த வீண் பிரச்சனைகள், வீண் செலவுகள் எல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. குடும்பமே ஒரு முழுமையாக மாறி சுப நிகழ்ச்சியில் நடத்துவதற்கு தயாராகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதாவது மிதுன ராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் எல்லாமே கிரகத்தினால் நடந்தது. பழசை மறப்போம், புதியவையை வரவேற்று இனி நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுடைய பேச்சில் வெல்ல முடியாது. ஒரு விஷயம் தெரியாவிட்டாலும் தனக்கு தெரிந்த மாதிரியே பேசுவார்கள். அது தெரியாது என்று ஒப்புக்கொள்வதற்கு அவர் மனம் இடம் கொடுக்காது. எப்படியாவது பேசி சமாளித்து அவர்கிட்ட நம்ம அந்த விளக்கத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடணும், நம்ம தான் பெரிய ஆளுன்னு காட்டிடணும். இது ஒரு தர்க்கம். இந்த தர்க்கத்திலே இவர்களை வெல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அதை பற்றி முழுமையாக எதுவும் தெரிந்திருக்க மாட்டார்கள். நீங்கள் வென்றது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சென்று விடுவீர்கள். ஆனால் உங்களிடத்தில் தர்க்கம் செய்தவர் என்ன நினைப்பார் தெரியுமா? அறியாதவனிடத்தில் பேசி பிரயோஜனம் இல்லை, நாம் பேச்சை குறைத்துக் கொள்வோம் என்று சென்று விடுவார்கள். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் நீங்கள் யாரிடத்திலே சென்று பேச வேண்டும்? அறிந்தார் சபையிலே அமைதியாக இரு என்பது ஒரு பழமொழி. அறிந்தவர்கள் பேசுகின்ற போது காது கொடுத்து கேட்க வேண்டும். அதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது, எவ்வளவு நன்மை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். ஏனென்றால் உபதேசிப்பவன் குரு, உபதேசம் பெறுபவர் மாணவன். அந்த உபதேசத்தை சொல்லுகின்றவர், நல்ல விஷயங்களை சொல்லுகின்றவர் சிறுவராக இருந்தாலும் அந்த நேரத்திலே உங்களுக்கு குருவாக மாறிவிடுகிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது உங்கள் வாழ்க்கையிலே பல படிகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை மிகுந்த உயரத்திலே சென்று அமர வைத்துவிடும். வீண் தர்க்கத்தால் நீங்கள் கிடைக்கின்ற வாய்ப்பை நீங்கள் இழந்துவிடக்கூடிய சூழ்நிலையை இந்த மிதுனராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். கவனமாக இருக்க வேண்டும். புதன் உங்கள் ராசிநாதன், கலைகளுக்கு வல்லவன், பேச்சாற்றலுக்கு உரியவன். அதனால் உங்களை வெல்ல முடியாது என்பது உண்மைதான். ஆனால் அறிந்து பேசுவது என்பது உங்கள் ராசிக்கு மிகுந்த அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்பு அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது, நாம் அதை பற்றி தெரிந்திருக்கின்றோமா என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு, எதிரில் இருப்பவர் யார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் ஆமோதித்து விட வேண்டும் அவர்கள் பேச்சை கேட்பதற்கு. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வீர்கள் என்பதை ஒரு சிறிய ஆலோசனையாக சொல்கின்றேன். அதே போல உங்கள் தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. 10லே இருக்கின்ற ராகு கீழே இறங்குவது மட்டுமல்ல, சனி பகவானோடு இணையப் போகின்றார். சனியோடு ஆட்சி பலம் பெற்ற சனியோடு அமரப்போகின்றார் ஓராண்டு காலத்திற்கு. சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்பொழுது நடக்கப் போவதில்லை, 2026 தான் நடக்கும். ஆனால் நிச்சயமாக அந்த 2026 வரை ராகு சனியோடு இணைந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமரப்போகின்றார்.
உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்த பின்பு உங்களுடைய அந்த 9ஆம் இடத்திலே அமர்ந்த சனி பகவான் ராகுவினுடைய அத்தனை சக்திகளையும் உள்ளடக்கி எடுத்துக்கொண்டு முழுமையாக லாபஸ்தானத்திற்கு மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். ஏனென்றால் எந்த இடத்திலே சென்று ஒரு கிரகம் அமர்கிறதோ அந்த இடத்திலே அந்த வீட்டின் அதிபதி இருந்தால் அந்த வந்த கிரகத்தினுடைய அத்தனை சக்திகளையும் தன் கையில் எடுத்துக்கொள்வார். அவர்தான் அங்கே பெரிய ஆளாக இருப்பார். அவரை மீறி அவரால் செயல்படுத்த முடியாது, உங்களுக்கு இடையூறாக எதுவும் செய்துவிட முடியாது. அந்த சனி பகவானே உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருப்பதால் எந்த விதத்திலும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருக்கின்றார். அதனால் குருவினுடைய எந்த ஒரு கெடுதலான விஷயங்களும் உங்களுக்கு நடந்து விடாது. இருப்பினும் உங்கள் தந்தையார் வழி சொத்துக்கள் மூலியமாக சில தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. தந்தையார் உடல்நலத்திலும் கவனம் தேவை. வயோதிகராக உங்கள் பெற்றோர் இருந்தால் மிகுந்த கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல சகோதர சகோதரிகளிடத்திலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு கீழே பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஒரு சில மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மூத்த சகோதரர் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு ராசியிலே வந்து அமர்ந்திருப்பதால் அவர்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நிச்சயமாக அவர்கள் வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு மேன்மையான விஷயங்களை இட்டு செல்லும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. அதனால் பிரச்சனைகள் இல்லை. பயணங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக செல்ல வேண்டும், அதிவேகம் கூடாது. அதே போல் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பயணத்தின் போது எடுத்துச் செல்கின்றீர்களா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே தேவையானதை அவசியமான ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு விட்டு தேவையில்லாத எடுத்து சென்று விடுவீங்க. அங்கே போன பின் தான் உங்களுக்கு தெரியும் முக்கியமானதை வச்சுட்டு வந்துட்டோமேன்னு. அதனால் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்பவர்கள் மட்டும் கவனமாக உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயத்தை முன்கூட்டியே எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு பயணத்தை தயாராக வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நமது தொலைதூரத்தில் இருக்கின்ற வெளிநாடு சொந்தங்கள் அனைவருக்குமே இந்த April மாதம் என்பது நிறைய நன்மை தரக்கூடிய மாதமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.